தமிழ்நாடு நிறைய லூசு சுத்துதுங்க இப்ப எல்லாம் பைத்தியம் ஏறி போய் நான் தான் முதலமைச்சர், நான் தான் ஆட்சிக்கு வர போறேன், மயிறு பிடிங்க நடுவேன்னு. இந்த லூஸ் ஒருத்தன் யாரு? இந்த பொட்டிமணி, என் மயிறுமணி, ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடூஸ் பையன், அவுத்துட்டு நாய் ஓடுற மாதிரி ஓடி நிற்கிறானே அன்புமணி, என்ன விடியல மீட்க போறான்னு அவங்க அப்பா டாக்டர் ராமதாஸ் கேட்டார். எங்க தலைவர் வந்து மயிரை புடுங்க போறாரு, அன்புமணி, மயிறுமணி, எச்சுமணி, என் லவடாமணி வரப்போறாரு. இந்த நூறு நாள் இந்த நாய் என்ன குலைச்சிச்சுன்னு கேட்டா, இந்த அன்புமணி என்ற நாய் என்ன குலைச்சிச்சுன்னு கேட்டா, வன்னியர்னா திமுக பிடிக்காது, திமுக வன்னியர் பிடிக்காது. அந்த ஆள் அமித்ஷா கூப்பிட்டு சொல்லிட்டாரு, திகாரில தூக்கி உள்ள போட்டுருவாங்க. நான் சொன்ன மாதிரி கேட்டுன்னு எங்க பின்னால நாய் மாதிரி உழுந்து கடை, ஒரு ஆபீஸ் பாய் பியூன் மாதிரி இருக்கணும் நீ bjp கூட்டணிக்கு. திமுக உனக்கு போட்ட பிச்சை ராஜ்யசபா எம்பி பதவி. இவன் வன்னியர்களுக்குன்னா திமுகவுக்கு பிடிக்காது, வன்னியர்களுக்கு திமுக ஒண்ணும் செய்யலன்னு இந்த படூஸ் லக்காடி பையன் அன்புமணி சொல்றான். பட்டியலினத்தின் மக்களை பத்தி பேசுறதுக்கு அன்புமணி உனக்கு தகுதி இருக்குதாடா? நான் கேக்குறேன். டேய், பட்டியலினத்தின் மக்களுக்கும் வன்னியர்களுக்கும் சண்டை விட்டுறது யாரு? சண்டை விடுறது யாரு? இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் சண்டை விடுறது யாரா? நீ அன்புமணி. மேல்பாடி கிராமத்துல ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு வழக்கு தொடர்ந்தவன் யாருன்னு கேட்டா அன்புமணி சொல்லி ஜாதி வெறியோட வக்கீல் பாலுதான் வழக்க தொடர்ந்து. உலகமகா குடிகாரன் அன்புமணின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இவன் பெரிய குடிகாரன். Maichennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த லூஸ் ஒத்தமரான்ல இப்ப நிறைய லூசு எல்லாம் சுத்துதுங்க இப்போ தமிழ்நாட்டுல, டெல்லியிலையும் சுத்துதுங்க, தமிழ்நாடு நிறைய லூசு சுத்துதுங்க இப்ப எல்லாம் பைத்தியம் ஏறி போய் நான் தான் முதலமைச்சர், நான் தான் ஆட்சிக்கு வர போறேன், மயிறு பிடிங்க நடுவேன்னு நிறைய பைத்தியம் சுத்துதுங்க. பஸ் பஸ்ஸா போகுது. ஒரு பக்கம் சுந்தரா டிராவல்ஸ் பஸ் ஒரு பக்கம் போகுது எடப்பாடி, இன்னொரு பக்கம் அந்த நாற்பத்தொரு பேர் கொலை பண்ண பாரு கொலைகாரன், ஒரு குடிகார பையன், ஒரு பொம்பளை பொறுக்கிக்கிறான் இல்ல அந்த நடிகர் தற்கூரி விஜய், அவன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன். இந்த லூஸ் ஒருத்தன் யாரு? இந்த பொட்டிமணி, என் மயிறுமணி, ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடூஸ் பையன் அந்த டாக்டர் அன்புமணி, அவன் ஒரு பக்கம் நடப்பயணம். என்னன்னு கேட்டா என்ன விடியல் மீட்கிறதாம், விடியல் மீட்பு பயணமா, விடியல் மீட்பு பயணமா, என்ன உரிமை மீட்கிறதா, விடியல் மீட்கிறதான். அதை நாங்க அழகா கேட்டார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவருமான டாக்டர் ஐயா ராமதாஸ் அழகா கேட்டார், என்ன விடியலை இவன் மீட்க போறான் அன்புமணி? தமிழ்நாட்டுல ஏதோ நல்லாதான் நடந்துனுக்குது, ஏதோ ஒண்ணு ரெண்டு சின்ன குறை இருந்தா கூட முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களிடம் சொன்னா அதை திருத்துகிறாரு, இல்ல சரி பண்ணிக்கிறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை தமிழ்நாட்டுல. அப்படி இருக்கும்போது இவன் என்ன விடியலை மீட்க போறான்? இவன் என்னத்துக்கு அவுத்துட்ட நாய் திறந்து அவுத்துட்ட நாய், இந்த நாய் கட்டி போட்டுருந்தாங்கன்னு வச்சுங்க, இந்த நாய் கட்டியே போட்டுது அவுத்துட்டா தெரு தெருவா ஓடும், எந்த தெரு ஓடுதும் அதுக்கே தெரியாது.
நான் கட்டி போட்டதை நான் அவுத்து விட்டா தெரு தெருவா ஓடும். அந்த மாதிரி கட்டி போட்டது நாய் அவுத்து விட்ட மாதிரி அவுத்துட்ட நாய் ஓடுற மாதிரி ஓடி நிற்கிறானே அன்புமணி, என்ன விடியல மீட்க போறான்னு அவங்க அப்பா டாக்டர் ராமதாஸ் கேட்டார். அவங்க அப்பா டாக்டர் ராமதாஸ் அன்புமணி கேட்டார். இவன் ஒரு நூறு நாள் போனான், அஹ் விடியல் மீட்பு பேரணி, விடியலை மீட்க போறேன் அப்படின்னு சொல்லி இவன் ஒரு நூறு நாள் போனான். இவன் இந்த நூறு நாள் எதுக்கு போனான் யாருக்குன்னா தெரியுமா? அன்புமணி போனது வக்காளி அவன் எது பண்ணாலும் துட்டு, காசு, பணம், துட்டு, காசு, பணம், மணி, மணின்னு ஒரு பாட்டு வருது இல்ல, அது யாருக்கு பொருந்தோம்னா இந்த ஜாடு மாடு பாடுகா பாடு ஸ்லக்காடி அன்புமணிக்கு தான் பொருந்தும், அவனுக்கு தான் பொருந்தும். எல்லா ஊருக்கு போறான்னு வச்சுங்க, அந்தந்த ஊர்ல ஒரு வாரத்துக்கு நாளே வசூல் வேட்டை அவன் கட்சிக்கார இறங்க ஆரம்பிச்சிருவான். இறங்கி ஆரம்பிச்சு குவாரி நடத்துறவங்க, மண் குவாரி நடத்துறவங்க, பார் நடத்துறவங்க, இந்த இல்லீகல் பிசினஸ் பண்ணுவான். அவங்ககிட்ட வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த மிகப்பெரிய செல்வந்தர்கள், மற்ற ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் போய் ரவுடித்தனம் பண்ணி துணிக்கடையில, பைனான்ஸ்ல வட்டிக்கு துட்டு விடுறவங்கள்ட்ட இவங்கள்ட்ட எல்லாம் மிரட்டி லட்சக்கணக்கில் பணம் வாங்கிடும். எங்க தலைவர் வந்து மயிரை புடுங்க போறாரு, அன்புமணி, மயிறுமணி, முச்சுமணி, லவடாமணி வரப்போறாரு அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்கிறது. இவன் ஊரு பூரா போய் ஊரு பூரா போய் இவன் பொய்யா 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 பேசி அவனுக்கு bjp கொடுத்துக்கிற அஜெண்டா என்னன்னு கேட்டா திமுக திட்டணும். ஒரு மிகப்பெரிய சமுதாயம் வன்னியர் சமுதாயம். வன்னியர் சமூகம் ஒரு மிகப்பெரிய சமூகம், கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல. சத்திரிய குல வம்சம் வன்னியர் சமுதாயம் ஒரு ரெண்டரை கோடி பேர் இருக்காங்க. அந்த வன்னியர் சமூக மக்கள் பேசுகிற gudiyattam kumaran நானும் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவன் தான். வன்னியர் சமூக மக்கள் அவர்கள் யாருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறார் என்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, குறிப்பாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்களுக்கு, இன்றைய முதலமைச்சர், என்னாலும் தமிழகத்தின் முதலமைச்சராக மக்கள் பணியாற்றப் போகிற தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா இவன் என்ன பேசுறான் அன்புமணின்னா, வன்னியர்கள் வந்து திமுகவுக்கு விரோதிகள், திமுகவுக்கு வன்னியர்கள்னா பிடிக்காது, அவ்வளவு வன்ம வன்னியர்கள் மீது. குறிப்பா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களை இந்த லவடிக்க பால் அன்புமணி என்னன்னு சொல்லுவான்னு கேட்டா, வன்னியர்களை பார்த்தா திரு மு க ஸ்டாலினுக்கு பிடிக்காது, அவர் வன்னியர்னாலே பிடிக்காது, வன்னியர்கள் மீது அவ்வளவு வன்மம் அப்படின்னு பேசுவான். அப்படின்னு தான் பேசிட்டு இருக்கான். இந்த நூறு நாள் அதான் பேசினான். இந்த நூறு நாள் இந்த நாய் என்ன குலைச்சிச்சுன்னு கேட்டா, இந்த அன்புமணி என்ற நாய் என்ன குலைச்சிச்சுன்னு கேட்டா, வன்னியர்னா திமுக பிடிக்காது, திமுக வன்னியர் பிடிக்காது, திரு மு க ஸ்டாலின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வன்னியரை பிடிக்காது, நமக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரு இதுவா பேசின்னு வந்தோம்.
இதுதான் பேசுறது. ஆனா ஒரு உண்மை என்னன்னு கேட்டா, பல முறை mai chennai three sixty நான் பேசின செய்தி, ஏன்னா இவன் இந்த நூறு நாளை முடிச்சிருக்கிறான். இந்த விடியல் மீட்பு பேரணின்னு ஒண்ணு நடத்தினா இல்ல, வசூல் வேட்டை, இந்த பைத்தியக்காரன் இந்த அன்புமணி இந்த நூறு நாள் முடிச்சிருக்கிறான். அது நூறு நாள் இல்ல நூத்தி எட்டு நாளான்றான். ஏன்னா அஞ்சு நாள் எனக்கு பர்மிஷன் கொடுக்கலான்றான். அஞ்சு நாள் எனக்கு பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நூத்தி எட்டு நாள் நான் வந்து போயிட்டு வந்துக்கிறேன். அடுத்து என்ன சொல்றான், இன்னும் ஒரு நூத்தி எட்டு நாள் வரப்போறேன், இன்னும் ஒரு நூத்தி எட்டு நாள் வந்தா திமுக ஆட்சியை முடிச்சிடுறேன். யார் அவன் அன்புமணி சொல்றான், திமுக ஆட்சியை முடிச்சிருவானா. ஆனா பார்த்தாடே உன் பாட்டன் பூட்ட எவன் வந்தாலும் திமுக ஆட்சி தொட முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் திமுக தான் ஆட்சி. உன்னெல்லாம் இப்படிதான்டா பேசணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் திமுக தான் ஆட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையோடு திமுக ஆட்சி அமைக்கும். தேச தலைவன், தமிழினத்தின் தலைவன், திராவிட இனத்தின் தலைவன், உலக தலைவன் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டின் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், வாலிப கலைஞர், நாளைய தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் திமுக அமைச்சரவை. எழுதி வச்சுக்கடா டே அன்புமணி, எழுதி வச்சுக்கோ. இவன் சொல்றான் நூத்தி எட்டு நாள்ல இன்னொரு நூத்தி எட்டு நாளுக்கு தான், இன்னொரு நூத்தி எட்டு நாள்ல தான் திமுக ஆட்சி முன்னிடுமா. அட தூ வாத்தா. முதல்ல அன்புமணி நீ எம்எல்ஏவா ஜெயிப்பியாடா? டேய் நீ எம்எல்ஏ ஜெயிப்பியா? உங்க அப்பன் போறா உன்னை காலி பண்றதுக்கு. அழகா சொன்னார் மருத்துவரையா டாக்டர் ராமதாஸ். என்ன சொன்னார் தெரியுமா? மருத்துவரையா டாக்டர் ராமதாஸ் என்ன சொன்னார் தெரியுமா? என்ன மாதிரி ஒரு யோகியனுக்கு ஒரு அயோக்கிய அன்புமணி பிறந்துக்கிறான், அவனுக்கு தலைவருக்கான ஒரு பண்பே கிடையாது. டேய் உன் பேர் பக்கத்துல ராமதாஸ்ன்னு போட்டுறாத. சொன்னது யாரு? டேய் அன்புமணிய உங்க அப்பா சொல்றாரு. உனக்கு அப்பா டாக்டர் ராமதாஸ், என் இன்சியல் வேணா போட்டுக்கோன்ட்டார். யாரு? டாக்டர் ஐயா ராமதாஸ் அன்புமணி கிட்ட என் இன்சியல் வேணா போட்டுக்கோ, தெரிஞ்சோ தெரியாம எனக்கு பொறிஞ்சு தொலைஞ்சிட்டேன், என் இன்சியல் வேணா போட்டுக்கோ. ஆனா அவங்க அத்தா அவங்க அம்மால உன் பேரு பக்கத்துல ராமதாஸ்ன்னு என் பேர் வரக்கூடாது. அவ்வளவு காரி துப்பிட்டு இவன் நம்மள பேசுறான். பெத்த அப்பா அம்மாவுக்கு சோறு போடாத, பெத்த அப்பாவை அடிச்சா அம்மாவை பாட்டில் அடிச்சான். ஃபுல்லா சரக்கு போட்டு காலி ஃபுல்லா சரக்கு அடிச்சிட்டான் அன்புமணி. போதையில அந்த காலி பாட்டில தான் அம்மா அடிச்சிட்டான். இது சொன்னது யாருன்னு கேட்டா மருத்துவரையா டாக்டர் ராமதாஸ் சொன்னது. இது மருத்துவரையா டாக்டர் ராமதாஸ் சொன்னது. இப்ப நான் சொல்ல வர செய்தி என்னன்னு கேட்டா, இந்த விடியல் மீட்பு பேரணி மயிறு புடுங்கன்னு பட்டினால கடைசியில தருமபுரில எங்கேயும் முடிச்சோம். தைரியம் இல்லையா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு? உங்க அத்தா இவனுக்கு அப்படியே தைரியம் புடுங்கி நடுது. உங்க அம்மால அவங்க அக்கால உங்க அத்தா அன்புமணிக்கு அப்படியே தைரியம் அப்படியே நட்டு நிக்குது. அப்படியே எங்க தலைவர் தளபதியை பார்த்து தைரியம் இருக்குதா? தைரியம் இல்லைன்றான் பொறுக்கி பையன், குடிகார நாய். இவன் அன்புமணி சொல்றான் நம்ம தலைவர் தளபதியை பார்த்து தைரியம் இல்லைன்றான். டேய் மிஸ்ஸாவை மிரள வச்சு நீ ஜெயிலுக்கு போயிருப்பியாடா?
நீ ஜெயிலுக்கு போயிருப்பியா? உன்னால் பத்து நாள் ஜெயில இருக்க முடியுமா? என்னத்துக்கு போய் நீ போய் bjp குல்பியை சப்பினுக்கிற மடக்கி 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 அவன் போறோம் போறோம் வலிக்குது உடு உடுன்னா கூட மடக்கி மடக்கி சப்புறிய bjp குல்பிஐசிய. ஏன்னா அவங்க பார்த்தா நீ மருத்துவ கல்லூரி ஒதுக்கீட்டு பண்ணதெல்லாம் நீ பண்ண முறைகேடு. அன்புமணி மருத்துவ கல்லூரி ஒதுக்கீட்டுல அன்புமணி பண்ண முறைகேட்டுல ஊழல் வழக்கு பட்டியாலா நீதிமன்றத்தை சிபிஐல கேஸ் இருக்குது. அந்த ஆள் அமித்ஷா கூப்பிட்டு சொல்லிட்டாரு, திகாரில தூக்கி உள்ள போட்டுருவாங்க. நான் சொன்ன மாதிரி கேட்டுன்னு எங்க பின்னால நாய் மாதிரி உழுந்து கடை, ஒரு ஆபீஸ் பாய் பியூன் மாதிரி இருக்கணும் நீ bjp கூட்டணிக்கு, நான் சொல்ற வேலை வரைக்கும் பாடுறான்னா. இப்ப அதனால ஜெயிலுக்கு பயந்துங்கன்னு bjp கூட பேசி இன்னைக்கு அங்க சப்பினுக்கிறிய. நீ வந்து என்னைக்கு என்ன ஜெயிலுக்கு போயிருப்பியா? திமுக பத்தி பேசுற. ஆனா ஒரு வருஷம் மிசால் இருந்தவர் எங்கள் தலைவர் தளபதி, ஐம்பத்தி ரெண்டு வருஷம் உழைச்ச இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் வந்தாரு. உன்ன மாதிரி கிடையாது. திமுக உனக்கு போட்ட பிச்சை ராஜ்யசபா எம்பி பதவி, திமுக உனக்கு போட்ட பிச்சை ராஜ்யசபா எம்பி பதவி, திமுக உனக்கு போட்ட பிச்சை சுகாதாரத்துறை அமைச்சர். இவன் ஜாதி பத்தி பேசுறான். என்னன்னு கேட்டா வன்னியர்களுக்கு திமுக விரோதின்ட்டான். அடுத்து என்ன சொல்றான்னு கேட்டா அவன் தொடர்ந்து அந்த நூறு நாள் பேசுறது பட்டியலின மக்களுக்கு திமுக ஒண்ணுமே செய்யலையா, மிகுந்த மரியாதைக்குரிய பட்டியலினத்தின் மக்களுக்கு திமுக ஒண்ணுமே செய்யலையா. டே திமுகவே பட்டியலினத்தின் கட்சி தான் சொல்லுவாங்க. அந்த காலத்துல எல்லாம் திமுகனாலே அது பட்டியலினத்தின் கட்சி. ஏன்னா பட்டியலினத்தின் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். பட்டியலினத்தின் மக்களுக்காக இடஒதுக்கீட்டு தந்து பல்வேறு சலுகைகளை தந்தது திராவிட முன்னேற்ற கழகம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், தலைவர் தளபதி ஸ்டாலின், துவக்கத்தில் கழகத்தின் நிறுவன தலைவர் அறிஞர் அண்ணா, இதுக்கெல்லாம் வித்திட்டவர் தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர். இந்த வரலாறு அவனுக்கு தெரியுமாடா? அவனுக்கு பட்டியலினத்தின் மக்களுக்கே தலைவர் கலைஞர் குடும்பம் இன்னைக்கு சம்பந்தியாக இருக்கிறது. தலைவர் கலைஞரின் குடும்பமே ஒரு சமத்துவ குடும்பம், ஒரு சமத்துவபுர குடும்பம். அந்த குடும்பமே ஒரு சமத்துவ குடும்பம். தலைவர் கலைஞர் தனது குடும்பத்திலே சமத்துவபுரம் அமைத்த பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதலமைச்சர் இருக்கும் பொழுது சமத்துவபுரத்தை உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். பட்டியலினத்தின் மக்களுக்கு நம்ம விரோதி என்றோம். வன்னியர்களை எம்பிசி பட்டியலை சேர்த்தது கலைஞர். எம்ஜிஆர் ஆட்சியில சுட்டு சாகடிச்சாங்க இருபத்தி ரெண்டு பேரு. அந்த இருபத்தி ரெண்டு பேரு இடஒதுக்கீட்டு போராளிகள் என்று தியாகிகள் பட்டியலை சேர்த்து அவர்களுக்கு மாத மாத உதவித்தொகை, நிதி உதவி வழங்கி, அவர்களுக்கு அரசாங்கத்தில் வேலையிலே முன்னுரிமை வழங்கி வன்னியர்களை எம்பிசி பட்டியலிலே சேர்த்து இப்பொழுது தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் இருக்கும் பொழுது இப்போ இப்போ இந்த முறை ஆட்சிக்கு வந்த உடனே விழுப்புரம் பக்கத்தில் இருபத்தி ரெண்டு தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டி வன்னியர் சமுதாயத்தின் மூத்த தலைவர் கோவிந்தசாமி அவர்களுக்கு சிலை வைத்து மணிமண்டபம் கட்டி எனவே வன்னியர்களுக்கு பெருமை தேடி தந்து இன்று வரை வன்னியர்களுக்காக உழைக்கிற, வன்னியர்களுக்கு எல்லா நன்மைகளும் செய்து கொண்டிருக்கிற வன்னியர்களை எம்பிசி பட்டியலை சேர்த்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், முத்தமிழர் டாக்டர் கலைஞர், இன்றைய முதல்வர் என்னாலும் தமிழகத்தின் முதல்வர் தலைவர் தளபதி ஸ்டாலின், எதிர்காலத்தில் உதயநிதி ஸ்டாலின்.
இதே வன்னியர்களுக்கும் திமுகவுக்கும் அவ்வளவு நெருக்கம் இருக்கிறது. இவன் வன்னியர்களுக்குன்னா திமுகவுக்கு பிடிக்காது, வன்னியர்களுக்கு திமுக ஒண்ணும் செய்யலன்னு இந்த படூஸ் லக்காடி பையன் அன்புமணி சொல்றான். பட்டியலினத்தின் மக்களுக்கு திமுக என்னடா துரோகம் பண்ணுச்சு? பட்டியலினத்தின் மக்களை பத்தி பேசுறதுக்கு அன்புமணி உனக்கு தகுதி இருக்குதாடா? நான் கேக்குறேன். டேய் அன்புமணி, பட்டியலினத்தின் மக்களை பத்தி பேசணும் தகுதிக்குதா? பட்டியலினத்தின் மக்களுக்கும் வன்னியர்களுக்கும் சண்டை விட்டுறது யாரு? சண்டை விடுறது யாரு? இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் சண்டை விடுறது யாரா? நீ அன்புமணி. உங்க அப்பா கூட ஒரு கட்டத்துல திருந்திட்டார். உங்க அப்பா தவறான வழி கொண்டு போனது நீதான். பட்டியலினத்தின் மக்களுக்காக நீ பேசுறிய, பட்டியலினத்தின் மக்களுக்காக பேசுறது தகுதி உனக்கு இருக்குதாடா? டேய் அன்புமணி, உனக்கு தகுதி இருக்குதா? பட்டியலினத்தின் அன்பு மக்களை பத்தி பேசணும். பட்டியலினத்தின் மக்களுக்கும் வன்னியர்களுக்கும் சண்டை விட்டு வன்மத்தை உருவாக்குறான்னு யாருன்னு கேட்டா பொம்மாலயம் அன்புமணி தான். நீ எம்பியா ஜெயிச்சே தேர்தலில் நின்னு, முதல்ல ராஜ்யசபா எம்பி நாங்க போட்ட பிச்சை, அப்புறம் தோத்த. ஆனா ஒரு முறை எம்பியா ஜெயிச்சேன். தருமபுரியில எப்படிடா ஜெயிச்ச? அவங்க ஒரு மிகப்பெரிய காதல் தகராறு, ஒரு ஜாதி கலவரம், இளவரசன் என்று சொல்லக்கூடிய ஒரு தலித் இனத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் ஒரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் கூட ஆயிடுச்சு. அப்புறம் பிரிச்சுட்டாங்க. பிரிச்சு அதை ஒரு ஜாதி சண்டாக்கி கடைசியில அந்த பையன் இளவரசன் செத்தே போயிட்டான் ரயில் அடிபட்டு. அவன் செத்துட்டானா இல்ல அன்புமணி ஆட்களே கொன்னுட்டாங்களான்னு தெரியல. அதை ஒரு பெரிய ஜாதி கலவரத்தை உருவாக்குனாங்க. ஜாதி கலவரத்தை உருவாக்கி வன்னியர்களுக்கும் தலித்களுக்கும் ஜாதி கலவரத்தை அன்புமணி உருவாக்கினான். உருவாக்கி அதுல தலித்களை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் வன்னியர்கள் ஒற்றுமைப்பட வேண்டும், ஒன்றுபட வேண்டும், எந்த கட்சி பார்க்காம எல்லா வன்னியர்களும் ஒன்னா சேரதான் நம்ம தலித்களை ஒழிக்க முடியும். அவன் பண்ண பிரச்சாரம் அன்புமணி, அந்த இளவரசன் காதல் சமாச்சாரத்துல அன்புமணி பண்ண பிரச்சாரம், நம்ம வன்னியர் சமுதாயத்தின் பெண்கள், அவன் வன்னியர் சமுதாயத்தின் பெண்கள் மட்டும் சொல்லல, தருமபுரியில தலித் அல்லாத மற்ற சமுதாயம், அது வன்னியராக இருக்கட்டும், அது முதலியாராக இருக்கட்டும், செட்டியாராக இருக்கட்டும், நாயுடுவாக இருக்கட்டும், ரெட்டியாராக இருக்கட்டும், இல்ல யாதவாசாக இருக்கட்டும், எந்த முதலியார், எந்த ஜாதி, எல்லா ஜாதியும் ஒண்ணு சேருவோம். அன்னைக்கு நான் பிராமின் அசோசியேஷன் ஆரம்பிச்சாங்க, நான் தலித் அசோசியேஷன் ஆரம்பிச்சோம் அன்புமணி. தலித் இல்லாத அமைப்பு, நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து தலித் எதிர்க்கணும், நம்ம வீட்டு பொண்ணுங்கெல்லாம் கூட்டின்னு போயிடுறாங்கன்னு சொல்லி அதுல ஜாதி கலவரத்தை தூண்டி அதுல எம்பி ஆனவன் தான் யாருன்னு கேட்டா அந்த பாடூஸ் லக்காடி பையன், ஜாடு மாடு பாடுகா பாடூஸ் லக்காடி பையன் அன்புமணி. பட்டியலினத்தின் மக்களுக்கும் வன்னியர்களுக்கும், வன்னியர் மட்டும் இல்ல, பட்டியலினத்தின் மக்களுக்கும் மற்ற அனைத்து சமுதாயத்தினருக்கும் பட்டியலினத்தின் மக்களை எதிராக திருப்பினார். எல்லா சமுதாயத்துக்கும் பட்டியலினத்தின் மக்கள் விரோதிகள், எதிரிகள் சொல்லி அதுல எம்பியா ஜெயிச்சவ நீ பேசுறியா திமுக தலித்களுக்கு ஒண்ணும் பண்ணலன்னு சொல்லி? ஆடாங்க அம்மால, டேய் ஒண்ணும் வேணாம். மேல்பாடி கிராமத்துல மேல்பாடி கிராமத்துல என்ன சொல்றது, அங்க மேல்பாடி கிராமத்துல அங்க ஒரு கோயில் இருக்குது.
அங்க ஒதுக்கப்பட்ட மக்கள் யாரும் அந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு யாரும் வழக்கு தொடர்ந்தாங்க? இது சொல்லு. மேல்பாடி கிராமத்துல அங்க ஒரு கோயில்ல ஒடுக்கப்பட்ட மக்கள் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு வழக்கு தொடர்ந்தது யாரு? உன் கட்சியில உன் குல்பிய சப்பராம்பர் வக்கீல் பாலுன்னு ஒரு பாடு, அந்த வக்கீல் பாலு தான் வழக்கு தொடர்ந்தது. யாருன்னு கேட்டா அந்த வக்கீல் பாலு. நீ தலித் மக்களை பத்தி பேசுறியா? மேல்பாடி கிராமத்துல ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு வழக்கு தொடர்ந்தவன் யாருன்னு கேட்டா அன்புமணி சொல்லி ஜாதி வெறியோட வக்கீல் பாலு தான் வழக்கு தொடர்ந்து. பாட்டாளி மக்கள் கட்சி செய்தி தொடர்பாளர் அந்த கட்சியினுடைய வக்கீலாக இருக்கக்கூடிய பாலு, பாமக பாலு தான் வழக்கே தொடர்ந்து. மேல்பாடி கிராமத்துல கோயிலுக்குள்ள ஒடுக்கப்பட்ட மக்கள் யாரும் வரக்கூடாது, உயர் ஜாதியினர் வந்நியர்கள் மட்டும் தான் போன வழக்கு தொடர்ந்து யாரு? இன்னொன்னு கேக்குறேன், இதே தஞ்சாவூர் மாவட்டத்துல தஞ்சாவூர் மாவட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல குடித்தாங்கி என்கின்ற கிராமத்துல வன்னியர் பகுதியில தலித் பிணங்களை சுமந்து செல்லக்கூடாதுன்னு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க வன்னியர் அமைப்புகள்லாம். தலித் எங்க பக்கம் கொண்டு வரக்கூடாது. ஆனா அன்னைக்கு டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் அன்னைக்கு டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் அவர் வன்னியர் சங்கத்தின் தலைவராக, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருந்தாலும் கூட ஒரு வன்னியர் வீதியிலே ஒரு தலித் பணத்தை எடுத்து செல்லக்கூடாது என்று போராடியவர் வன்னியர்கள். வன்னியர் சமுதாயத்தினுடைய தெருவில் தலித் பணத்தை எடுத்து போட எடுத்துன்னு போகக்கூடாது. ஆனா டாக்டர் ஐயா ராமதாஸ் ஒரு தலித் இறந்து விட்டார். அந்த தலித்துடைய பணத்தை, அந்த பாடையை அவரே தூக்கினேன், தலித் பணத்தை அவரே தூக்கினேன். வன்னியர் சமுதாய மக்கள் வாழக்கூடிய வீதி, எந்த வீதியிலே தலித் பிணம் வரக்கூடாது என்று வன்னியர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தாரோ அந்த வன்னியர் வாழக்கூடிய பகுதியிலே வன்னியர்களின் தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் ஐயா ராமதாஸே தலித் பணத்தை சுமந்து சென்ற வரலாறும் இந்த நாட்டிலே உண்டு. நான் அதையும் பேசுறேன். ஆனா இன்னைக்கு நீ என்ன பண்ற? இன்னைக்கு அந்த பிரிவினையத்தை உருவாக்குற. இதெல்லாம் பார்த்துதான் உங்க அப்பா திருந்தி தான் உன்னை விட்டு வெளியே வந்தார். I am sorry, உன் அடிச்சு வெளியே தொத்திட்டார். ஸோ உண்மையிலேயே இன்னைக்கு தலித்துகளுக்கும் வன்னியர்களுக்கும் சண்டை போடுறது யாருன்னு கேட்டா இவன் அன்புமணி. இவன் பேசுறது எல்லாமே பொய்யுங்க. பூரண மதுவழுக்குன்னு பேசுறான், பூரண மதுவழுக்குன்னு பேசுறான். என்ன சொல்றது? பூரண மதுவழுக்குன்னு பேசுறான். ஆனா உலகமாக குடிகார அன்புமணின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த நூறு நாள் இவன் விடியல் மீட்பு பேரணி, மயிறு போடுங்கிற பேரணின்னு போனான் இல்ல, பேசுனது சாராயம் சாராயம் டாஸ்மாக் சாராயம் சாராயம் டாஸ்மாக் கூட இதுவே பேசினா இவன் பெரிய குடிகாரன். இதுக்கு யாரா சாட்சின்னு கேட்டா ஒண்ணு வேணாம். தருமபுரி மாவட்டத்தினுடைய பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக இருந்தவர் திரு ஆ சத்தியமூர்த்தி. இப்ப அவர் திமுக இருக்கார்.
இப்ப அவரு திமுக இருக்காரு. தருமபுரி மாவட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சியில எம்எல்ஏ கூட நின்று நல்ல ஓட்டெல்லாம் வாங்கினார். அன்புமணியோட அதிகமான ஓட்டு வாங்கினார். யாருன்னு கேட்டா தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த ஆ சத்தியமூர்த்தி, தருமபுரி மாவட்டத்தின் முன்னாள் பாமக தலைவர், இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில வர்த்தகர் அணி துணை செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறார் ஆ சத்தியமூர்த்தி. அன்புமணிக்கு ரொம்ப க்ளோஸ். அன்புமணிகள்ல முன்னோடி. அன்புமணி அரசியலை கொண்டு வந்தது யாருன்னு கேட்டா தருமபுரி சத்தியமூர்த்தி போன்றவர்கள் தான். இவங்க தான் கொண்டு வந்தாங்க அன்புமணி அரசியலுக்கு. அவரு அப்புறமா இப்போ நீதியின் குரல் திரு சி ஜே பாஸ்கர் அவர்கள், இப்படிப்பட்டவங்க தான் கொண்டு வந்தாங்க. இவங்களை கேளு அன்புமணி யாருன்னு சொல்லுவாங்க. இந்த சத்தியமூர்த்தி, மரியாதைக்குரிய திரு தருமபுரி ஆ சத்தியமூர்த்தி அவர்களை ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், திராவிட ஆழ்வார், அரக்கோண நாடாளுமன்ற உறுப்பினர், எங்களை மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் ஜெகத்ரட்சகன் வீட்டுல பார்த்தேன். சத்தியமூர்த்தி பார்த்தேன். அவர் கூட பாமகல தருமபுரி தருமபுரி மாவட்டத்தை ஒன்றிய செயலாளரா, நகர செயலரா, மாவட்ட நிர்வாகி, மாநில நிர்வாகி இருந்தாங்க எல்லாம் திமுக சேர்ந்துட்டாங்க. அவங்க எல்லாரும் எங்கிட்ட நாங்க எல்லாம் ஒன்னா அண்ணன் ஜெகத் வீட்டுல டிஃபன் சாப்பிட்டோம். அண்ணன் ஜெகத் வீட்டுக்கு போனா யாரு போனாலும் சாப்பிடாம வர முடியாது. அண்ணன் ஜெகத் வீடா இருக்கட்டும், அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணையன் செல்வம், எங்கள் வேலூர் மண்டல பொறுப்பாளர் ஆர்வீர் அண்ணன் யாவா வேலுவாக இருக்கட்டும், இவங்க வீட்டுக்கெல்லாம் போனா சாப்பிடாம அனுப்ப மாட்டாங்க. அப்போ சாப்பிடும்போது தருமபுரி சத்தியமூர்த்தி என்கிட்ட சொன்னாரு, பூரண முதலுக்கு பூரண முதலுக்குன்னு அன்புமணி பேசுறேன்னு அதை பத்தி நீங்க பேச மாட்டீங்களா குமரன் என்ன கேட்டார். நான் சொன்னேன், அவன் தான் என்னவோ சாராயத்தை ஒழிக்க பிறந்தவன் மாதிரி குடிகாரன் சாவு கூட போவாத மாதிரி பேசுறான்னா அவனே பெரிய குடிகாரன் சத்தியமூர்த்தி சொன்னார். தருமபுரி சத்தியமூர்த்தி சொன்னார், அவனே பெரிய குடிகாரன். அவன் ஏற்காடுல குடிச்சிட்டு போட்ட ஆட்டெல்லாம் நான் இல்ல பார்த்தேன். அவனுக்கு எந்த வேலை இல்லைன்னா ஏழு மணிக்கு ஆயிடுச்சுன்னா ஒரு பாட்டில திறந்து வச்சுக்குவான். அவன் பிராண்டு ரெம்மி மார்ட்டி. அந்த பிராண்டுக்கு மேல போக மாட்டான், அந்த பிராண்டுக்கு கீழே வர மாட்டான். ரெம்மி மார்ட்டின் அவனுடைய பிராண்டு. ரெம்மி மார்ட்டின் திறந்து வச்சுக்குவான். ஒரு புல்லு ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணா நைட்டு பதினோரு மணிக்குள்ள ஒரு புல்லு அடிச்சு முடிச்சிடுவான். ஒரு கிலோ சிக்கனு, மட்டனு, மீன், கோழி, நீந்துறது, நடக்கிறது, பறக்கிறது, ஊறுறது எல்லாத்தையும் சாப்பிடுவான். அவனே பெரிய குடிகாரன். அவன் குடிச்சு போதில காலி பாட்டில் குடிச்சிட்டு அந்த காலி பாட்டில் தான் அவங்க அம்மாவே அடிச்சான். அதுதான் டாக்டர் ஐயா சொன்னாரு, பாட்டில் அடிச்சான் அவங்க அம்மாவன்னு சொல்லி. அவனே பெரிய குடிகாரனாச்சு, அதை நீங்க பேச மாட்டீங்களான்னு. எனவே இவன் அன்புமணி வாழ்ற வாழ்க்கை பூரா போலித்தனமான வாழ்க்கை. இவன் சொல்றான் திமுக ஆட்சியை முடிச்சிருவான், எதிர்கட்சி கூட திமுக வராது. டேய் டேய் லவடிக்க பால், டேய் அன்புமணி, என் கணக்கு கரெக்டா இருந்தா இதே ஸ்டாண்ட்ல டாக்டர் ஐயா ராமதாஸ் இருந்தாருன்னா உன் கட்சி முடுக்குவாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி முடுக்கிடுவாங்க, மாம்பழ சின்னத்தை முடுக்கிடுவாங்க. நீ ஏதோ சோப்பு, சீப்பு, தொடப்பம், செருப்பு இந்த மாதிரி ஒரு சுயேட்சை சின்னம் ஒண்ணுக்கு ஒண்ணு வரும். அவர் டாக்டர் ஐயாவுக்கு ஒரு சின்னம் ஒண்ணு வரும்.
ஒண்ணு ஆர்பிஎம்கே ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொன்னு அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சின்னு பிரிப்பாங்க. கொடியெல்லாம் முடிக்கிடுவாங்க, கட்சியெல்லாம் முடிக்கிடுவாங்க. நீ கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் மாதிரி அரசியல் அனாதையா சுத்துவ. நீ திமுக பத்தி நீ பேசுற பார்த்தா உனக்கு உனக்கு அரசியல்ல வாழ்க்கையில பிச்சை போட்டது திமுக. அதை இன்னைக்கு சொல்றாரு உங்க அப்பா டாக்டர் ஐயா ராமதாஸ். அவர் இன்னைக்கு சொல்றாரு, ஒரு தலைவருக்கான பண்பே அவன்கிட்ட கிடையாதுன்றார். ஒரு தலைவனுக்கான பண்பு அவன்கிட்ட கிடையாது. அவன் முன்னால போய் போறீங்களே, அவன் முன்னால போய் போறீங்களே அப்படின்னு சொல்லி இந்த எண்பத்தி ஏழு வயசுல ஒரு பெரிய மனுஷன் போராடிட்டு போராடிட்டு இருக்காரு. ஆனா அவரை அவருடைய அந்தரங்க வாழ்க்கையெல்லாம் வெளியிடுறான். அப்பனுடைய அந்தரங்க வாழ்க்கைன்னா வெளியிடுறான். அவருக்கு ரெண்டு பொண்டாட்டிக்குதோ மூணு பொண்டாட்டிக்குதோ அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். அவர் தனிப்பட்ட அவர் பர்சனல் விஷயம் அது. அதை வெளியே சொல்றோம், அதை வெளியே சொல்றோம். அவங்க ஆட்களை விட்டு இதை பிர இதை பிரகண்டா படுத்துங்க, எங்க அப்பாவுக்கு இன்னொரு பொண்டாட்டிக்கு இதை பிரகண்டா பிரபகண்டா படுத்துங்கன்றான். அது ஒன்றும் தப்பு கிடையாது, அது ஒன்றும் தப்பு கிடையாது. தாலி கட்டி ஒரு குடும்பம் நடத்தினுக்கிறாரு. உனக்கு அன்புமணிக்கு உனக்கு எங்க போனா நாங்கெல்லாம் பொண்டாட்டி, அதில் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. உனக்கு டெல்லியில போனா உனக்கு டெல்லியில இந்திக்காரி பொண்டாட்டி, உனக்கு சேலத்துல போனா சேலத்துல ஒரு வீடு இருக்குது. ஆமா, நீ தஞ்சாவூர் போனா தஞ்சாவூர்ல ஒரு பொண்டாட்டி, நீ கோயம்புத்தூர் போனா கோயம்புத்தூர்ல ஒரு பொண்டாட்டி, உனக்கு ஊரெல்லாம் பொண்டாட்டி. நீ நம்பர் ஒன் பொம்பளை பொறுக்கி குடிகாரன்றது ஊர் உலகத்துக்கே தெரியும், உன் கூட இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். அதான் எங்கிட்ட தருமபுரி சத்தியமூர்த்தி சொன்னார். அவர் கூட இந்த பார்த்தோம். ஸோ எந்த வகையிலும் திமுக விமர்சனம் செய்வதற்கு இவன் அன்புமணிக்கு எந்த தகுதியும் இல்லை. இந்த நூறு நாள் விடியல் மீட்பு பேரணி போயிட்டு வந்துட்டானா, இந்த நூறு நாள் முடிஞ்சிருச்சே, இன்னும் ஒரு நூறு நாள் நான் வரப்போறேன், இன்னும் நூத்தி எட்டு நாள் நான் வரும்போது திமுக வந்து ஆட்சி படுது தூக்கி எரிஞ்சிரும். போடா ஆத்தா அம்மால ஜாடு மாடு பாடுகா லக்கடி பேடுஸ் ரத்தா அன்புமணி திமுக ஆட்சி நீ தூக்கி எறிவியா? இந்த மண்ணுலகத்தில் கடைசி மனிதன் வாழும் வரை இனி தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி தான். எங்க தலைவர் தளபதி தான். அகங்காரத்துல சொல்லல, வேற எந்த தலைவனும் தலைவர் தளபதி போல் மக்கள் பணியாற்றவில்லை. நல்லா தெரியுது எங்க அண்ணன் உதயநிதி பார்த்தா, எங்க அண்ணன் உதயநிதி பார்த்தா நல்லா தெரியுது எதிர்காலத்து இந்த நாட்டை அவர் தான் முதலமைச்சர் வரப்போறாரு. இது அன்புமணி வந்து பூணுங்கமானான், அன்புமணி வந்து நட்டுவானான், லாவடி கப்பால். திமுக பத்தி பேசுறோம். வன்னியர்னா திமுக பிடிக்காதான். திமுக இல்லைன்னா நம்ம வன்னிய சமூகத்தின் மக்கள் இன்னைக்கு வரைக்கும் ஆடு மாடு மாதிரி குனிஞ்சு கிடந்திருக்கணும். திமுக கலைஞர் வன்னியர் சமுதாயத்தின் மக்களை எம்பிசி பட்டியல சேர்த்த பிறகுதான்டா வக்கீலு டாக்டர் பார்த்தா நீ இன்னைக்கு டாக்டர்னா அது காரணம் கலைஞர், அது காரணம் கலைஞர். வன்னியர் எம்பிசி பட்டியல வன்னியரை சேர்த்தார். இன்னைக்கு நம்ம எல்லாம் உயர்ந்தெடுத்துக்கிறோம்னா கேட்டா கலைஞர் பத்து புள்ளி அஞ்சு. இந்த பத்து புள்ளி அஞ்சு எடப்பாடி பழனிசாமி ஏமாத்திரா இருப்பார். எடப்பாடி பழனிசாமி அன்புமணி சேர்ந்து பிராடு வேலை பண்ணி நமது வன்னியர் சமூகத்தின் மக்களை ஏமாத்தினாங்க. எப்படின்னு கேட்டா ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நேரத்துல ஒண்ணும் இல்லை. தேர்தல் கமிஷன் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னால தேர்தல் கமிஷன் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னால பத்து புள்ளி அஞ்சு வன்னியர்களுக்கு கொடுத்துடணும் அரசாணை வெளியிட்டாங்க. Duplicate fraud, four twenty four twenty eight forty gap மாதிரி முள்ள மாதிரி முற்றோக்கே அறிவிப்பு எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சாரு. பத்து புள்ளி அஞ்சு வன்னியர்களுக்கு கொடுத்துட்டேன்னு பொய்ய சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கிக்கிறாங்க. இல்லைன்னா எதிர்கட்சி அந்தஸ்து கூட எடப்பாடி நான் வந்திருக்க முடியாது. ஆனா எல்லாரும் கோர்ட்டுக்கு போனாங்க. ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாம வெறும் வாயில எப்படா நீ வட சொல்லலாம், எப்படி கொடுக்கலாம் பத்து புள்ளி அஞ்சுன்னு அதை நீக்கிட்டாங்க. இப்ப ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் தலைவர் தளபதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு முழுமையாக நடத்தப்பட்டு வன்னியர்களுக்கு நியாயமான கோரிக்கை பத்து புள்ளி அஞ்சு, வன்னியர்களுக்கு நியாயமான கோரிக்கை பத்து புள்ளி அஞ்சு இல்ல பத்து புள்ளி இருபதே கொடுப்பார் தலைவர் தளபதி ஸ்டாலின் வன்னியர் சமூகத்தின் மக்கள். ஆனா அவன் அன்புமணி நம்பாதீங்க, அவன் பொறுக்கி பிராடு பையன், அரசியலுக்காக கூட்டி கொடுப்பான், விட்டு சாப்பிடுவான் அவன் அன்புமணி. வன்னியர்களுக்காக உழைக்கிற ஒரு கட்சி திமுக. எங்க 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 கடவுள் முத்துமலை டாக்டர் கலைஞர், எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின், எங்கள் எதிர்கால மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின். எனவே வன்னியர்களுக்கு எதிராக இன்னைக்கு திமுக வந்து வன்னியர்களுக்கு ஒரு எதிரான கட்சி என்று வன்னியர்களை திமுகவிற்கு எதிராக திருப்புகிற முயற்சியிலே அன்புமணி ஈடுபடுகிறான். அது எடுபடாது. எனவே உன்னுடைய விடியல் மீட்பு பேரணி ஒரு மயிர் புடுங்குற பேரணின்னு உங்க அப்பா டாக்டர் ஐயா ராமதாஸ் சொன்னாரு. உன்னை செருப்பால் அடிக்க போறது யாருன்னு கேட்டா டாக்டர் ஐயா ராமதாஸ் தான். வாடா இந்த தேர்தலை பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன். Gudiyattam kumaran.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?